வணக்கம், நான் Dr. K Thiruppathi, senior consultant pulmonologist, SIMS hospitals. இன்றைக்கி வேர்ல்டு நோ tobacco டே, அதாவது உலக புகையிலை எதிர்ப்பு நோய் தினம். இந்த புகையிலை எதிர்ப்பு தினம் எதுக்காக நம்ம அனுசரிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புகையிலை பழக்கம் அப்படிங்கிறது ஒரு மிக கொடிய விஷயம். அதனால் ஆண்டுதோறும் 70 லட்சம் பேர் வரைக்கும் இழக்கிறாங்க அப்படின்னு ஆய்வு சொல்லுது. அதனோட பாதிப்புகள், அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான வழிமுறைகள், அந்த பாதிப்பே வராத மாதிரி தடுத்துக்கிறதுக்கு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதனோட இதை உலகளவில் நம்ம பரப்புறதுக்கு தான் இந்த உலக புகையிலை எதிர்ப்பு தினம் நம்ம அனுசரிக்கிறோம். இந்த புகையிலை அப்படிங்கிறது வந்து சிகரெட்டாக இருக்கலாம், பீடி, சுருட்டு இந்த போன்ற பொருட்களாக இருக்கலாம், அல்லது இந்த ஹார்ன்ஸ் இது போன்ற பொருட்கள் நாக்குக்கடியில் வச்சுக்கிறதா இருக்கலாம். இது எல்லாமே கெடுதியானது. இதில் இன்னொரு விஷயம், அந்த இ சிகரெட், அது இதுக்கு அளவுக்கு ஈக்குவலாக கெடுதியானது தான். கண்டிப்பாக இ சிகரெட்டுங்கிறது சேஃப்னு நினச்சிக்காதீங்க. என்னென்ன பாதிப்புகள் சிகரெட் பிடிக்கிறதுனால ஏற்படலாம் அப்படின்னா, சிகரெட்டில் வந்து ஒரு 7000க்கு மேற்பட்ட கெமிக்கல்ஸ் இருக்குது. அதில் 70 chemicals are proven to cause cancer. அந்த கண்டிப்பாக இதனால் cancer வரலான்னு சொல்லக்கூடிய 70 பொருட்கள் உங்கள் சிகரெட்டில் இருக்குதுங்க. அதனால் அதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். cancer மட்டும் இல்லை, நுரையீரல் நோய், சிஓபிடி அல்லது நுரையீரல் தொற்று அதிகமாகிறதுக்கு கண்டிப்பாக சிகரெட் ஒரு முக்கியமான காரணம் வகிக்குது. ஸ்ட்ரோக் அல்லது ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கும், ரத்த அழுத்தம் அதிகமாகிறதுக்கும், ஸ்லீப் அப்னியா போன்ற பிரச்சனைகள் வர்றதுக்கும் சிகரெட் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. அதுபோக நம்மளுக்கு வயிறில் புண்ணு வர்றது, காலில் வந்து பெரிஃபரல் வாஸ்குலர் டிசீஸ் வர்றது, இது எல்லாத்துக்கும் சிகரெட் ஒரு முக்கிய பங்கு. பெண்கள் ஸ்மோக் பண்ணுறவங்களா இருந்தால் அது வந்து குழந்தை பிறப்பு, குழந்தையை பிறக்கும் பொழுது எடை குறைந்து பிறக்கிறது, அபார்ட் ஆகிறது, இது மாதிரி ஒரு பிரச்சனைகள் வர்றதுக்கும் காரணமாக இருக்குது. அதனால் பெண்கள் கண்டிப்பாக சிகரெட் அப்படிங்கிறத நினச்சி கூட பார்க்க வேண்டாம். இந்த சிகரெட் பிடிக்கிறது வந்து விடுறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. மருத்துவர் அணுகுங்க, நாங்கள் உதவி பண்ணுறோம். முதல்ல ஒரு ப்ராப்பர் நம்ம டேட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு என்னென்ன வழிமுறைகள்லாம் இருக்கும், சிகரெட் விடும் பொழுது என்னென்ன பாதிப்புகள்லாம் உங்களுக்கு ஆரம்பத்தில் உங்கள் உடல் உங்களுக்கு பயமுறுத்தலாம், அதை எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நான் அந்த கவுன்சிலிங்கில் தருவோம். அதுபோக சிகரெட் நான் விட்டுட்டேன், 10 வருஷம் ஆகுது, அதனால் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்குமா அப்படின்னு பார்த்தா லங் ஃபங்க்ஷன் டெஸ்ட் பண்ணலாம். இந்த லோடோ சிடி ஸ்க்ரீனிங் அப்படிங்கிறது மூலம் நம்ம நுரையீரலில் ஏதாவது cancer வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காங்கிறத அறிகுறி வர்றதுக்கு முன்னாடியே நம்ம கண்டுபிடிச்சிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் முறையாக பயன்படுத்துனீங்கன்னா சிகரெட்லேருந்து வெளியே வரலாம். சிகரெட் பிடிச்சிருந்தீங்கன்னா அதனால் ஏற்பட பாதிப்புகளை ஆரம்பத்திலே கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.